சரிந்து விழுந்த பெருமாள், கலக்கத்தில் முக்கிய குடும்பம், ரகசிய பரிகாரமா? தமிழ் மாதங்களிலேயே மிகவும் சிறப்பான மற்றும் திருமணங்கள் அதிகமாக நடைபெறும் மாதமான வைகாசியில் வைகாசி பிரம்மோற்சவம் என்பது மிகவும் விமர்சையாக நடைபெறும் ஒன்று. அதிலும் குறிப்பாக காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலில் நடைபெறும் வைகாசி பிரம்மோற்சவம் என்பது தொடர்ச்சியாக எட்டு நாட்கள் கொண்டாடப்படுகிறது. அதன்படி கடந்த இருபதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலில் வைகாசி பிரம்மோற்சவம் நாள்தோறும் காலை மாலை என இரு வேளைகளிலும் பல்வேறு வாகனத்தில் வரதராஜ பெருமாள் எழுந்தருளி மக்களுக்கு காட்சியளித்து வருகிறார். அதன்படி கொடியேற்றத்துடன் தொடங்கிய இந்த விழாவின் மூன்றாம் நாளான பிரம்மோற்சவத்தின் முக்கிய நிகழ்வான கருட சேவை உற்சவம் இன்று நடைபெற்றுள்ளது. இதற்காக அதிகாலை நான்கு மணி அளவில் கோயிலில் இருந்து புறப்பட்ட வரதராஜ பெருமாள் தங்க கருட வாகனத்தில் நீல நிற பட்டுடுத்தி கோயிலின் அலங்கார மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதற்கு அடுத்ததாக நாக வாகனத்தில் ஸ்ரீ பரமநாத திருக்கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கும் வரதராஜ பெருமாள் மாலையில் சந்திர பிரபை வாகனத்தில் திருவீதி உலா தரிசனம் வருகிறார். இதனைத் தொடர்ந்து நாளை தங்க பல்லாக்கு உற்சவமும் மாலை வேளையில் யாழி வாகனத்தில் திருவீதி உலாவும், நாளை மறுநாள் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று ஸ்ரீ வேணுகோபால திருக்கோலத்தில் தங்க சப்பரத்தில் எழுந்தருளி மாலை யானை வாகனத்தில் வீதி உலா வருகிறார். இருபத்தி ஆறாம் தேதி அன்று தேர் வடம் பிடித்து இழுக்கப்பட்டு முக்கிய வீதிகளின் வழியே திருத்தேர் உற்சவம் நடைபெறுகிறது. இருபத்தி ஏழாம் தேதி அன்று குதிரை வாகன உற்சவம் நடைபெறுகிறது. இருபத்தி எட்டாம் தேதி அன்று மட்டையடி உற்சவம் நடைபெற்று தீர்த்தவாரிய உற்சவமும் நடைபெறுகிறது. இப்படி காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில் வைகாசி பிரம்மோற்சவம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சென்னை திருவொற்றியூரில் இருக்கும் கல்யாண வரதராஜ பெருமாள் கோயிலிலும் வைகாசி பிரம்மோற்சவம் பிரம்மாண்டமாக நடைபெறும். ஆனால் இக்கோயிலின் ராஜகோபுர பணிகள் நடைபெற்று வந்த காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் எந்த திருவிழாக்களும் நடைபெறாமல் இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் திருப்பணிகள் முடிந்து மகா கும்பாபிஷேகம் நடந்ததை தொடர்ந்து உற்சவங்கள், திருவிழாக்கள் போன்றவை நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் வைகாசி பிரம்மோற்சவமும் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பல ஆண்டுகளுக்கு பிறகு விமர்சையாக இந்த திருவிழா நடைபெறுவதால் ஏராளமான பக்தர்கள் குவிந்தனர். அது மட்டுமின்றி காஞ்சிபுரத்திற்கு அடுத்து வெகு விமர்சையாக வைகாசி பிரம்மோற்சவம் திருவொற்றியூரில் நடைபெறுவதால் திருவொற்றியூரில் இருக்கும் வரதராஜ பெருமாள் திருக்கோயிலை சின்ன காஞ்சிபுரம் என்றுதான் அழைப்பார்கள். இந்த நிலையில் பிரம்மோற்சவத்தின் முக்கிய நிகழ்வான மூன்றாம் நாளான கருட சேவை நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்பொழுது பள்ளத்தில் வரதராஜ பெருமாள் பக்தர்கள் தூக்கி சுமந்து வரும்போது பள்ளக்கின் தண்டு உடைந்து பெருமாள் சிலை முற்றிலும் சரிந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அது மட்டுமின்றி இந்த பரபரப்பில் பட்டாச்சாரியார்களுக்கும் லேசான காயம் ஏற்பட்டது. ராஜகோபுர பணிகள் நடைபெற்று வந்ததால் கிட்டத்தட்ட பதினேழு வருடங்கள் எந்த விழாவும் உற்சவமும் நடைபெறாமல் இருந்து வந்த வரதராஜ பெருமாள் கோயிலில் வைகாசி பிரம்மோற்சவம் கருட சேவை உற்சவமும் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் பொழுது இப்படி தண்டு உடைந்து perumal சிலை கீழே விழுந்திருப்பது அந்த பகுதியின் மக்களை அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது. மேலும் இது பெரும் அபசகுணமாக இருக்கலாம் என்றும் பக்தர்களிடையே கடும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.